Tamilnadu த்தில் பாஜகவின் முக்கிய பிரமுகர்கள் 16 பேர் மீது கஞ்சா வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாகர்கோவிலில் அமைச்சர் ரகுபதி. தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி நாகர்கோவிலில் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியதாவது: இந்தியாவிலேயே கஞ்சா பயிரிடப்படாத மாநிலம் Tamilnadu. Tamilnadu த்தில் பாஜகவில் இருக்கும் முக்கிய பிரமுகர்கள் 16 பேர்கள் மீது கஞ்சா வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலத்தில்தான் போதைப் பொருள் புழக்கம் அதிகமாக உள்ளது. Tamilnadu அமைதி பூங்காவாக திகழ்கிறது. பொய்யான காரணங்களை கூறி குழப்பத்தை ஏற்படுத்த முடியாது. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்காததுக்கு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையே காரணம் என அமைச்சர் ரகுபதி தெரிவித்தார். இந்த நிகழ்வில் நாகர்கோவில் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் மற்றும் முன்னாள் அமைச்சர் சுரேஷ் ராஜன், மாநகராட்சி உறுப்பினர்கள் உடன் இருந்தனர்.
மீது குற்றச்சாட்டுகளை சுமத்துவது என்பது வீண் விவாதத்திற்கு வழிவகுப்பதாகும். ஏனென்று சொன்னால் தமிழகத்திலே அமைதியான ஆட்சி, நிலையான ஆட்சி, சுமூகமான ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அமைதி பூங்கா என்பதாலே தான் இங்கே எல்லோரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இங்கே எந்த குழப்பத்தையும் யாரும் விளைவித்து விட முடியாது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.